வணக்கம் மக்களே, இன்னைக்கு கார்த்திகை ஒன்று. நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு தான் போய் சாமி கும்பிட போகிறோம். எங்கள் ஊரில் சிவன் கோயிலில் பின்னாடி வந்து ஐயப்பன் கோயில் இருக்குது. அதான் போய் காலையிலே வந்து சாமி கும்பிட போகிறோம். வாங்க போயிட்டு என்ன எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
நம்ம இப்போது வீட்டிலேருந்து கோயிலுக்கு ஸ்கூட்டியில் கிளம்பியாச்சு. என் தங்கச்சி ஸ்கூட்டியில் தான் போகிறோம். நம்ம கோயிலுக்கு இப்போ வந்துட்டோம். கோயில் முன்னாடி பூ கொஞ்சோண்டு வாங்கிட்டு அப்படியே சாமி பார்க்க போகிறோம். இதான் வந்து சிவன் கோயிலோட முன் வாசல். எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்ச கோயில். உள்ளே போய் சுற்றி எல்லா சிவபெருமான் எல்லாரையும் சுற்றி தரிசிச்சுட்டு அடுத்த நேரம் பெருமாள் கோயிலுக்கு போகிறோம். பெருமாள் கோயில் போயிட்டு ஆஞ்சநேயர் தரிசிச்சுட்டு அப்படியே ஐயப்பனை கும்பிட வந்தாச்சு.
பாருங்க, நாங்கள் காலையிலே கோயிலுக்கு வந்தாச்சு.
ஆமாம்.
சாமி கும்பிட வந்தாச்சு. ஐயப்பனை பார்க்க வந்தாச்சு. நிறைய பேர் நீங்கள் மாலை போடுறாங்க. சாமி கும்பிட்டுட்டு நம்ம உக்காந்தாச்சு. நீங்களாம் யாரெல்லாம் சாமி கும்பிட போனீங்க கமெண்ட் பண்ண. ஐயப்பன் எடுக்கக்கூடாதா?
ஏ சும்மா இரு.
சரி, அப்போ சும்மா மட்டும் எடுக்கு.
என்ன சொல்லணும்?
ஐயப்பன் கோயிலுக்கு வந்துச்சு.
அன்னைக்கு கார்த்திகை ஒன்று மாலை போட்டு ஐயப்பன் கோயிலுக்கு ஏகப்பட்ட பக்தர்கள் வந்திருக்காங்க.
ம்
நாங்களும் வந்து ஐயப்பனை தரிசனம் பண்ணிவிட்டு காலையிலே கிளம்பியாச்சு.
ம் ம் அப்படியே சிவபெருமானையும் தரிசனம் பண்ணிட்டு பெருமாளும் தரிசனம் பண்ணியாச்சு. அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். இன்னைக்கு vlog இதோட முடியுது. எல்லாரும்
ஆஞ்சநேயர் கோயில் சாமி கும்பிட்டோம். ஆஞ்சநேயர் கல்கண்டு தந்தாங்க, கல்கண்டு சாப்பிட்டோம்.
ம் ம் சரி, கேட்கும் கேட்கும் கேட்கும்.
கேட்குமா இல்லாட்டி கத்தி பேசணுமா?
கொஞ்சம் சவுண்டு கம்மியாக இருக்கும்.
கேட்டா சரி.
ம் ம் நிறைய பக்தர்கள் வந்து மாலை போடுறாங்க.
போ ஏறி ஏறி நெய் நெய் தேங்காய் உடச்சிட்டு நெய் அபிஷேகம் பண்ண உடனே கீழே இறங்கிடுவாங்க பக்தர்கள்.
ஆ
கரகர கரகரன்னு.
அடியா.
ஆமாம். நெய் அடைப்போம்ல, அந்த நெய் தேங்காவை கொண்டு போய் அங்கே போயிட்டு வந்துட்டு அந்த நெய் தேங்காவை உடச்சி அது லட்டு மாதிரி வரும் உருண்டையாக.
ம் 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 ம்
அதை கொண்டு போய் நேராக ஐயப்பனு போய் அபிஷேகம் பண்ணின உடனே அப்படியே இறங்கிடுவாங்க.
ம்
மலை மலைன்னு மலையன்னு சூப்பராக இருக்கும்.
ம் சரி, இந்த வருஷம் போடணும்னு இது இருந்தால் அண்ணனும் மாலைக்கு போவார். நம்ம அதையும் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
ம் ஏ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கே போகாம.
ஆமாம்,
அப்படியே கோயிலெலாம் சுற்றி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்து இன்றைக்கி வந்து சப்பாத்தி செய்கிறதுனால உருளைக்கிழங்கு குருமா வைக்கிறதுக்காக அண்ணன் வந்து வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருந்தார். அவருக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும்ல காலையில். சரி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், கோயில் போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதனால் வெங்காயம் வெட்டி கொடுத்துட்டு அண்ணனுக்கு சப்பாத்தி கொடுத்துட்டு இன்றைக்கி vlog எப்படியும் முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
காலையிலே கோயிலுக்கு போயிட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு சாப்பாடும் கொடுத்தாச்சு. வேலைக்கு கிளம்பிட்டாங்க. காலையிலே எந்திரிச்சு குளித்து கோயில் போயிட்டு வந்தால் அது ஒரு தனி சந்தோஷம் தான். டெய்லி போகணுன்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் கோயில் வந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. பக்கத்தில் பிள்ளையார் கோயில் தான் இருக்குது. அது வந்து சாயந்தரம் தான் திறந்து பூஜை பண்ணுவாங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி, இதோட இந்த மினி விலாகை முடிச்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மிஸ் பண்ணாமல் Moorthi Thamarai சேனலை மேலே கொண்டு வாங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அண்ணா வேலைக்கு கிளம்பிட்டாங்க. பை.